கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை. அது என்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க எத்தனையோ வழிகளில் நமக்கு வசதிகள் பல கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதை செய்கிறோமா? நம் வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு, நம் குடும்பத்தை மட்டும் பார்த்து கொண்டு, நாம் மட்டுமே நல்லா இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் எதை நோக்கியோ ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கென்று நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம்? அவர் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்து நம் பாவங்களையெல்லாம் சுமந்து நமக்காக மரித்தார். அவருக்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? நம் கடமையை சரிவர செய்வோம். சுவிசேஷத்தை அறிவிப்போம். தினமும் ஒருவருக்காவது நாம் இதை அறிவிப்போம். யாருக்காவது கைப்பிரதிகள் நீங்கள் உங்கள் சாட்சிகளை அச்சிடித்து கொடுக்கலாம், இல்லை பைபிள் வாங்கி கொடுக்கலாம், ஸ்தோத்திர பலிகள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை யாருக்காவது ஒரு இல்லாதவர்களுக்கு, ஒரு வறுமையில் வாடுவோருக்கு, ரோட்டில் எவ்வளோ பேரை நம்ம சந்திக்கிறோம், யாரோ ஒருத்தருக்கு ஒரு உணவு வாங்கி கொடுக்கலாம். எல்லாம் கர்த்தருக்கென்று நாம் செய்கிற காரியங்கள் தான். கர்த்தர் அதிலே மகிமைப்படுவார். கர்த்தருக்கென்று தாழ்மையாய் நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்து கொண்டார் என்று மிக எளிமையாக தூய உள்ளத்தோடு இரக்கத்தோடு வாழுங்கள். பிறரையும் கிறிஸ்துவுக்குள் வாழ வைக்கவும் நமது கடமை. ஏழை எளியோருக்கு மனமுவந்து உதவிகள் செய்யுங்கள். நம்மை என்ன நோக்கத்தில் கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அதுவே நாம் செய்த பெரிய கிருபை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாம் பாக்கியவான்கள். நம் கடமை, தலையாய கடமை, முதல் கடமை ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய நாம் அவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்காக இன்று ஒருவருக்காவது அவர் வார்த்தையை எடுத்து செல்வீர்களா? கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார், உங்களை பாராட்டுவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை தாங்குவார், உங்களை சகல விதத்திலும் அவர் கூட இருந்து வழி நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர்க்கென்று நீங்கள் ஊழியம் செய்வது அது முதலாவது கடமை. அதை இன்றே தொடங்குங்கள். மிக சமீபமாய் உள்ளது கர்த்தரின் வருகை. அன்று நாம் எடுத்துக்கொள்ளப்படும் நேரத்தில் அவருக்கென்று நாம் என்ன செய்தோம் என்று ஒரு கேள்விக்குறி உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அவருக்காக வாழ்வோம், அவருக்காக மரிப்போம். கர்த்தரின் வார்த்தையை எடுத்து செல்வோம். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.